எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப நன்றி ஆக்சுவலாக கவிதா காணக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப நன்றி இன்னைக்கு எனக்கு என்ன சொல்றது தெரியல நான் எப்பவுமே நிறைய ப்ரெஸ் மீட்லாம் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன் ஸோ வரும்போது ரொம்ப ஜாலியா என்ன படமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன யாரால எழுதி கூப்பிடமோ அப்படின்னு நிறைய யோசிச்சு யோசிச்சு வருவேன் ஆனா இன்னைக்கு நான் ரொம்ப பாச வரைக்கும் நல்லா வந்தேன் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வீட்டுல ஐம்பாசிய எனக்கே பயம் வந்துருச்சு நம்ம படமா நம்ம நடிச்சர் படமா அப்படின்னு சொல்லிட்டு வேலை தான் பார்க்கும்போது பயம் வந்துச்சு ரொம்ப இனம் பேசுறதே தெரியல பட் உடையோடு நான் முதல்ல சொல்ல நினைக்கிறேன் நாங்கள் எடுக்கிறேன்னா முக்கியமான காரணம் இங்கே வந்து ப்ரெஸ்ஸான மீடியானங்க தான் ஏன்னா நம்ம பண்ணுற விஷயத்தை கரெக்டாக போய் சேர்க்குறது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும் நிறைய விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்தையும் என்னை பற்றி பாசிட்டிவாக இருந்த விஷயங்கள் தான் இங்கே கொண்டு வந்து இப்படி பார்த்துருக்கீங்க நம்ம அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என் மூலமாக நன்றி அனைவருக்கும் பார்ந்துட்டால் நன்றி இருக்குது கவிதாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவன் வார்த்தைக்கு என்ன சொல்கிறதே தெரியலேயே ப்ரெஸ் மீட் இப்படியாகவும் அவங்க சொல்லலாம் அக்கா அவங்க நிறைய நான் அப்படி தான் சொல்லுவாங்க அக்கா கிட்டே ஆமாம் அவங்க வீடு நிறைய சொல்லுவேன் அவங்க அந்த அக்கா அந்த அக்காவோட நான் ஹோஸ் பண்ணியிருக்கிறேன் எனக்கு தெரியும் அவங்க அக்காவோட மனசு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ரொம்ப நம்பியிருக்கேன் தேங்க்யூ காந்தி கண்ணாடி எல்லாருமே எல்லாருமே சொல்லிட்டாங்க பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து சில விஷயங்கள் சொல்ல இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா வேடிக்கை பார்த்தவங்களுக்கு வேடிக்கை கொடுத்தா மாதிரி தான் எனக்கு இந்த படம் ஏன்னா நான் வந்து இப்படிதான் படம் பண்ணுவேன் கனவுல கூட நினச்சி பார்த்ததுமானு சொல்லுவாங்க அந்த கணவன கூட இப்படி நடக்காதுங்கிற விஷயம் அதெல்லாம் தாண்ட ஒரு விஷயம் தான் இந்த காந்தி எனக்கு அமைச்சர் நான் சொல்லுவேன் ஏன்னா முத முதல்ல எந்த ஒரு இதுமே இல்லாம காரைக்கால் அப்படிங்கிற தான் நான் வந்து நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கொடுத்த நம்பிக்கையில தான் என்னால் நிக்க முடியுது இப்படி எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும் அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம இங்க நான் நிக்கிறேன் இப்படி நான் உங்கள்ட்ட பேசுறேன் காரைக்கால் பாலா டு காந்தி கடி பாலாக்கு முக்கியமான காரணம் அவங்கள அவருதான் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பனிங் இப்போ வரைக்கும் இந்த பாலா வந்து இப்படி பேசுறான் எல்லாமே பண்றான் அப்படின்னா அவருதான் காரணம் யாரு என்ன தெரியாத ஒரு பையனை வந்து இப்ப நிறைய சொல்றாங்க இந்த மனித மதம் பேசும்போது யாரு என்ன தெரியாத பையனை அன்பை மட்டும் வச்சு ஒருத்தரை வந்து நம்ம பார்த்துக்கணும் நல்லாவா நினைக்கிறதுல அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் நம்ம எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமா நான் அன்னை கூட தான் இருக்கிறேன் சோ அவரு வேணாலும் நான் இல்லைங்க ஃபர்ஸ்ட் நன்றிங்க ரொம்ப நன்றி

ஏன்னா நடிக்கிறோம் வரணும்னா அப்போ வந்து இல்லைப்பா நீ ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் ஃபேஸ் பேஸ் ஆகியிருக்காங்க அவங்க எழுந்து போஸ்ட் வச்சுக்கலாம் ஸோ அது எழுத்து தூக்கிடுறாங்க மாதிரி சொல்லுவாங்க அவங்க கரெக்ட் தான் அவங்களால தப்பு சொல்ல மாட்டேன் யோசிப்பேன் டெய்லி நம்ம பேர் இருக்கா படத்துல நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்புறம் வந்து ரொம்ப யோசிப்பேன் அப்புறம் நானும் சரி பண்ணணும் ஒரு பணம் வந்து ஒர்க் பண்ணோம் ஒரு அவர் வந்து அந்த படத்தை ஓடா இருந்தார் நான் வந்து சைல் ஆர்டிஸ்டா இருந்தேன் அப்ப வந்து நிறைய நான் பேசுவோம் அப்ப வந்து நானெல்லாம் பண்ணல ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் நினைக்கிறேன் அப்ப பேசும்போது என்ன பண்ணி ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் அதான் அப்படியா பேசி வாடகை பேசிட்டு இருக்கோம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் பைக்ல தான் வருவேன் நீ மனம் சொல்லிட்டு பைக்ல வரல கேப்ல வந்தேன் ஷூட்டிங்கு கேப்ல வந்துட்டு போகும்போது கேப் வரல போட்டேன் வரல எங்கன்னா கிண்டியா விட்டுறேன் நான் கேட்டு சொல்ல கேப் போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கிட்டியான வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து எனக்கு டீ குடி பேசிட்டு இருந்தோம் அப்புறம் எட்ட மனத்துக்கு உட்கார்ந்து பேசிட்டே இருக்கோம் நான் பேச என்ன பண்ண போறேன் அடுத்து தெரியல விஜய் தான் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ சினிமா என்ன பண்ண போறேன் எங்கண்ண சரியா ரிசி கோரமாட்டாங்க என்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு ஆஹ் அதான் நானும் கதை எழுதிட்டு இருக்கேன் சரி இப்படி பண்ண ஒரு காமெடி கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லிதான் அவர்ட்ட கேட்க ஆரம்பிச்சேன் ಹೋಲ್ ಸೂಪರೋ ಲವ್ ಸೇರ್ ಸರಿ ಸೊ ಅದಕ್ಕೆ ಪ್ಡಡ್ಯೂಸರ್ ತುಂಬಾ ಅವ್ರು ಅವರು ಕವಿಟಾಗಿ ಕಥೆಲ್ಲ கொஞ்சம் இப்படி இந்த பயிலும் இப்படி இருக்காங்க ஹீரோ ஃப்ரெண்டா கொஞ்சம் ஃபேஸ் வேலையா போனாலே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அந்த நிறமா இருக்காங்க இந்த பயம் இப்படி ஹீரோ ஹீரோ கொஞ்சம் அழகா இருக்காரு கூட இருக்கும் கொஞ்சம் அழகாவது போனாங்க கொஞ்சம் ஃபேஸ் வேலையா நாட்கள் போடலாம்னு சொன்ன அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு அப்புறம் வந்து அவருக்கும் அந்த படம் அடுத்து தான் ரணம் நடந்துச்சு அஹ் அதெல்லாம் தாண்டி ரணம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் இருக்கு அதே மாதிரிதான் எனக்கு போன் பண்ணாரு போன் பண்றது போது இந்த மாதிரி ஒரு பிரெஸ்ட் ஒன்றைக்கு பேச ஆரம்பிச்சோம் பேச ஆரம்பிக்கும் போது தான் நானும் பாத்த ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சமையல் நீ என்ன பண்றேன் அப்படின்னா நான் அப்படியே ஷோஸ் தான் பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் படம் பண்றா இல்ல எங்கன்னா பண்ணுவேன் ஆசைதான் யாராவது வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது அப்படியா சரி நான் உங்களுக்கு வர சொல்லுவேன் அப்படின்னாரு இது என்ன என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டேன் என்ன கேரக்டரா இல்லைடா இது ஹீரோவா பண்ணாடா ஹீரோவா நீல என்ன ஏன் படம் பண்ணுவேன் நான் ரசிச்சு கேட்டேன் நான் எப்படி படம் பண்ணி சூப்பரா சக்சஸ்ஃபுல்லான படம் போயிடுச்சு அதுக்கப்புறம் என்ன எப்படி படம் பண்ணுவதுன்னு கேட்டேன் இல்லை நான் சொல்றேன் அப்படின்னு ஒன்னு நான் அப்புறம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் கட் பண்ணா ஒரு ஷோல வந்து லாரன்சன் அவங்க என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாரு என்ன சொல்லியிருக்காபி லாரன்சன் கேக்குறாப்பி சரி சொல்லி விடுவோம் ஆசை என்ன எனக்கு ஹீரோவான ஆசை அப்படின்னு தான் சொல்லிட்டேன் ஹீரோவான ஆசையா நான் எனக்கு நம்ம இவ்வளோ இவ்வளவு பார்த்துட்டோம் எப்படி நடக்க மாதிரி யோசனை யோசனை ரொம்ப ஒரு எனக்குள்ள ரொம்ப அதிகம் எனக்கு அப்ப வந்து லாரன்ஸ் அவன் ஹீரோ ஆக்குறதா நீ என்ன ஹீரோ ஆக முடியும் நானும் ஹீரோ ஆகுது நீ ஹீரோ ஆக அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாரு ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளவு எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல அந்த சொன்ன வார்த்தை அவரு கேமரா பார்த்து சொன்னாரு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நீங்க பார்த்துட்டு இருக்கோம் யாராவது பால ஹீரோ வச்சு படம் நினைச்சீங்கன்னா நீங்க வாங்க தம்பி வந்து ஹீரோவா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட் சொன்னவரை ஒரு விஷயம் சொன்னாரு ஹீரோவாகனா ஒரு முக்கியமான விஷயங்கள் விஷயங்கள்லாம் இருக்கா நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் நிறைய இதாகணும் அப்போ ஒரு விஷயம் சொன்னாரு நான் ஏன் ஹீரோவான்னு சொன்னேன் ஓகே பண்ணது ஓகேன்னு சொன்னா தெரியுமா ஒழுக்கெல்லாம் தாண்டி அவரு சொன்னாரு நீ நல்லா இருந்தா ஒரு மாதிரி ஒரு முப்பத்தி நாற்பது குடும்பம் நல்லா இருக்கும் வேலை சொன்னாரு சோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே நம்மள வீடியோ நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் ஒர்க் அவுட் நான் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படியே சும்மா ஜாலியா பண்ணிட்டு இருந்தேன் அப்போ வந்து சரி பண்ண தெரியும் கால் பண்ணி இல்ல நாங்க ஒன்னு வச்சு ஒரு ப்ரொடியூசர் பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்காடா என்ன வச்சா என்ன சொல்றேன் ஆமா தூக்கிட்டு வாங்க செல்லத்த அப்படின்ற மாதிரி தான் நான் வரேன் ஓகே பண்றேன்னு எனக்கு அவருக்கு ஓகேவா வாங்க கேள்வி எனக்கு எல்லாம் ரெடியில அவருக்கு ஓகேவா வாங்க கேள்வி ரெடியில அவ்வளவு வச்சு பண்றதா சொல்ல கதை சொன்னேன் பாலா கேட்கறீங்களா கேளுங்க என்ன ஒண்ணு வச்சு பண்றதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு எனக்கு ரொம்ப ஹாப்பி போய் பார்த்தேன் எதுவுமே இல்லை இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்திச்ச ஒரு நடிகனுக்கு முதல் முறையா தானாவே வந்த ஒரு ப்ரொடியூசர் தான் ஜெயகந்த் சார் தான் ஸோ

ஸோ அதுக்கப்புறம் நானும் சரி பண்ணணும் நிறைய பேசுவோம் எல்லாம் பண்ணுவோம் ஆனால் கதை கேட்டு முடிச்சோன்னா என்ன இந்த காந்திங்கிற கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குங்க அப்படி சொல்லி ஆமாம் நான் இருக்கு இருக்குது ஆக்சுவலாக பஸ்ட் நரேஷன் கேட்கும்போது அந்த காந்தியோட கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு அது யார் பண்ண விஷயம் நான் சொன்னேன் பாலசேதர் சார் கேளுங்க ஆனால் அவர் இந்த மாதிரி நம்ம நான் கீழவாக நடிக்கலாம் படத்தெல்லாம் எப்படி பண்ணுவேன் கதை நல்லா இருக்குது கேளுங்க ஸோ ரொம்ப நல்லா இருந்தால் படமே ரொம்ப பெருசாக விழுந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சரின்னு சொல்லிட்டு போய் கதை சொன்னாங்க கேமராமேன் பாலச்சேத் சரி போய் கதை சொன்னாங்க அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்றேன் யார் ஹீரோன்னு கேட்டா ஆஹா அடுத்த சரி வைக்கிறாங்களே ஹீரோ கேட்டா என் பேர் சொன்னா பண்ண மாட்டாங்க அப்படின்னு வச்சேன் பட் பாலா அப்படின்னோட டபுள் ஓகே கதை சூப்பரா இருக்கு பாலான்னு சொன்னோன்னே ஏன்னா சார் தான் மிகப்பெரிய லெஜெண்டு அவங்க பார்க்காத ஒயிலா இல்ல அவங்க டேரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது ஒர்க் பண்ணாத படங்கள் கிடையாது அப்படி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம ஒரு சின்ன பையனுக்கு நீங்க பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நீங்க பண்ண உதவியும் நான் இன்னைக்கும் மறக்க மாட்டேன் சார் ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டர் ஸோ நான் நான் ஹீரோன்னா கிடையாது அவர் தான் அந்த படத்தோட ஹீரோ என்னையும் ஒரு ஆளா மதிர்ச்சி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டர் ரொம்ப காந்தி கண்ணம்மா தான் அந்த படத்தோடைய மீன் கரு அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்ணுறான்னு கேட்கும்போது போது அச்சனம்ம அச்சனம்மாவா அவர் தான் என் படத்துல பண்ணுவான் அப்படின்னு தான் சீரியா நான் கேட்டேன் ஆனால் கதையை கேட்டோன்னே அச்சனம்மா வந்து இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அச்சனம்மா ரொம்ப நன்றி நான் உங்க படங்கள்லாம் அவர் நிறைய பார்த்துருக்குறேன் என்ன சொல்றதே தெரியல இந்த ரெண்டு ரிஜெக்ட்ஸுக்கும் நான் எவ்வளவு நன்றி சொல்லி சொன்னாலும் பத்தாது சீரியஸா தான் உண்மை நீங்க சொன்ன வார்த்தைகள் ரொம்ப நன்றி ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டாங்க படம் பார்த்துட்டு நீங்க சொன்ன வார்த்தைகள் ரொம்ப நன்றி நான் ஏதாவது சான்ஸ் இருக்கேன் நீங்க சொன்ன அந்த கமெண்ட்டை வந்து நான் வீடியோ நான் ரொம்ப நன்றி தேங்க்யூ அதை தாண்டி படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் ஆஃபீஸில் வந்து ரூமில் கதை கேட்பாங்க டேரக்டர் வந்து கதை சொல்லுவாரு

அப்படி ஒரு ஐம்பது பேருவ் பண்ணிட்டாங்க விநாயக் மாதிரி நமீதா கிருஷ்ணமூர்த்தி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம கதை கேட்டதுக்கு அப்புறம் யாருக்கு கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல எந்த பேக் இல்லாத இல்லாம ஒரு பையனுக்கு லுக் அண்ட் ஃபீலா இன்ஃபீரியாரி உள்ள பையனுக்கு இன்னைக்கு நீங்க பண்ண ஒரு விஷயம் வந்து நான் மறக்க மாட்டேன் நமிதா கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ இப்படி இப்படி நிறைய சப்போர்ட்டிவாக இருக்குது பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு நீங்கள் எனக்கே பண்ணீங்க தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி கேமராமேன் பாலாஜி ரோ அவர் எப்படின்னா வந்து நாளைக்கு ஏன்னா என் ஃபேமிலி எப்படி எப்படி முக்கியமாக இருப்பாங்க பார்ப்பாங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னா இதுக்கு மேலே நாங்கள் ஆக்டிங் கிளாஸ் தான் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணோம் ஷாப்லாம் பண்ணுவோம் நான் ரைட்டிங்லேயே உட்காந்து பேசுவோம் நிறைய பண்ணுவோம் ஒர்க் பண்ணுவோம் அப்போ வந்து சொன்னால் இல்லை நான் சூப்பராக காட்டலாம் நான் செமையாக ஃப்ரேம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ ட்ரெயினர் பார்த்துருப்பீங்க படமும் அப்படி தான் இருக்கும் என்னை வந்து ஓகே நான் நான் என்னுடைய வீர கமெண்ட்ஸ் வந்து நான் படம் பார்க்கணும் பார்க்கவும் சொல்லும் ஓகேவா இருக்கவங்க அப்படின்னு காட்டுறதுக்கு பாலாஜி தான் ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ ரொம்ப ரொம்ப நன்றி நம்பி தேங்க் யூ எப்படி சார் ஓகே அடுத்து வந்து எடிட்டர் சிவா நந்தீஸ்வரன் சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்கிறோம் நான் நானும் சரி பண்ணணும் எப்படின்னா படம் ஷூட்டிங் மிஸ்ட்டு வந்து சரி பண்ண வந்து ஃபுட்டேஜ் வந்து எடித்தை போட்டு காட்டுவாங்க போடு காட்டி வெளில வந்து நாங்கள் எப்படின்னா தனப்பிரசதம் வெளி பண்ணுற மாதிரி எங்கே நடந்துட்டு இருக்கோம் என்ன சொல்ல மாட்டாங்க எப்படி கற்று வரப்போது என்ன மாதிரி வரப்போகுது ஏன்னா சார் வந்து பெரிய லிஜம் நிறைய படங்கள் பார்த்தா தீங்கன்னு அதிகாரம் காப்பி ரானசிங்க மணக்கிட்டு சார் நிறைய படங்கள் வந்து சார் எழுதி போயிருக்காங்க நிறைய படங்கள் எப்படி வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்ல சார் இப்படி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட படத்துக்காக முக்கியமான மெனக்கல் வந்து சிவனதீஸ்வரன் சார் வந்து இந்த படத்துக்காக வடிச்சிருக்காங்க அதே ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் எடுத்துட்டு வரும் அவசியமே இல்ல பட் எங்களுக்காக ஷூட்டிங் வந்து அவரும் இந்த அவரும் பைக்ல உக்காந்துட்டு பண்ணிருக்காங்க ப்ரோ ரொம்ப நன்றி தேங்க்யூ அப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆர்ட் டேரக்டர் அப்போ நான் சார் ரொம்ப நன்றி நான் கேட்டவனே செட்டிலாக போட்டு கொடுப்பீங்க சரி சரிதான் சூப்பரா ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட்ல அவரு கூட நான் வச்சிருக்கேன் மதன் ப்ரோ அவர் வந்து கலைக்கியிருப்பாரு அவர் வந்து கல்லூரி படத்தில் நான் பார்த்துருக்குறேன் பயங்கரமான ஆர்டிஸ்ட் அவர் கூட நான் நடிச்சிருக்க ரொம்ப சந்தோஷமா கருதுகிறேன் அவரை மனஞ்சுரோ ஆறாவது அவர் ரெண்டு பேருமே கலக்கிருக்கா ஐயா ரொம்ப பயமாக இருக்கேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ இதெல்லாம் தாண்டி இங்க படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து படத்தை கொண்டு போய் எடுத்துட்டு போய் தான் நான் வந்து நான் ரொம்ப தீவிரமான சினிமா ரசிகன் ஒரு வார்த்தைக்கு நாலஞ்சு சினிமா வந்து எல்லா சினிமா பாத்துருவேன் அப்படி அந்த நாலஞ்சு படங்கள் வருதுல ஒரு மூணு படங்கள் ரெண்டு படங்கள் சக்தி பிம்பேக்டி அப்படிங்கிற பேர் வரும் நான் உட்காந்து பார்ப்பேன் குன்னை படத்துல நிறைய படத்துல இருந்து அந்த பேர் வந்துட்டே இருக்கும் சரி சக்தி சார் வந்து இந்த படம் பாக்குறாங்கன்னு சொன்னேன் இதெல்லாம் நம்ம முடியல நம்ம படத்தை பாக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல படம் பார்த்துட்டு சொல்றேன்னு போயிடுவாங்க ஆனால் படத்தை பார்த்து முடிச்சுட்டு இங்கேயே உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நிமிஷம் சார் வந்து பாராட்டினாங்க இது ஒரு எதுவுமே இல்லாத வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு புது படம் அதெல்லாம் மைண்ட் இருந்தாலும் உண்மையான பாராட்டி இந்த படத்தை வந்து கரெக்டாக பண்ணி போய் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்குள்ள வந்து எங்களை நம்பினவங்களுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ என்னையுமே நான் வரைக்க மாட்டேன் சார் தேங்க்யூ சோ மச் சார் எப்பயுமே ஒரு படத்துக்கு முக்கியமா அஷன் டேரக்டர்ஸ் தான் அசன் டேரக்டர் படத்தில் ரொம்ப முக்கியம் இதுல வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அதில் வந்து இந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற பையன் வந்து நிறைய வைச்சிருக்கிறான் ஸோ அவங்க ரீச் போன நானும் நிறையா சின்ன சின்ன வேலை செஞ்சிருக்கேன் அப்புறம் கிஷோர் அப்படிங்கிற பையன் ரெண்டு தான் வந்து பேக் போர் அப்புறம் வந்து சதீஷ் குரோ அதுக்கப்புறம் மாரிய ஒரு பையன் பையன தான் கூடுற மாரிய ஒரு பையன் நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க அதோட எடிட்டர் கூட வந்து தமிழ் பேர் இந்த படத்துக்கு வந்து நிறைய வேலை செஞ்சிருக்காரு நல்லதான் இருக்காரு அப்புறம் தமிழ் ப்ரோ இசைக்கு பிரதர் அவங்க எல்லாரும் ரொம்ப நன்றி இந்த படம் எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசரா இருந்த உதயகுமார் பாலாஜி பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவர் வந்து பல கேரக்டரா மாறுவாரு பன்னெண்டு பண்ணி வருது தசாவதார கமல் சார் மாதிரி திடீர்னு பார்த்தா ப்ரொடக்ஷன் மேனேஜர் திடீர்னு பார்த்தா செட்டர் ஸ்டாண்டா இருப்பாரு திடீர்னு பார்த்தா பல விதமான கேரக்டர்லாம் படத்தில் பண்ணுவாரு எனக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ பாத்தீங்களா நான் சொல்லுறேன் உதய சார் தான் வந்து அச்சராமா வந்து இந்த படத்தை நீங்க பண்ணி ஆகணும் படம் நல்லா இருக்கு கதை நல்லா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தது உதயநாதா உங்களையுமா பரவாயில்ல எல்லாரையும் அவர் தான் கூப்பிட்டு உண்மையிலே வேற வேற என்னையும் அவர் தான் காலை கூப்பிட்டு வந்தாரு நன்றிங்க பத்து மாசத்துக்கு நான் உங்களுக்கு டெய்லி காலைல பாவம் பண்ணிட்டு இருக்கேன் மறந்து சாரிக்கேன் ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ அதெல்லாம் தாண்டி ரொம்ப நன்றி ரேகா மேடம் உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம் தேங்க்யூ இந்த படத்தை வந்து கரெக்டாக செய்யறதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ அவங்க வந்து இன்ட்ரீவெலாம் நடக்கும்போது உட்காந்து அவசியமே இல்லை அவங்க கூடவே உட்காந்து தரையில் உட்காந்து பார்த்துருந்தாங்க தரையில் உட்காந்து அவங்க வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நான் வேலை செய்கிறேன் அதெல்லாம் தாண்டி என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இந்த படத்துக்காக நிறைய வேலை செஞ்சுருக்காங்க அபின் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு இருக்கிறான் ஸோ அவன் ரொம்ப இந்த படத்துக்காக வேலை செஞ்சிருக்கிறான் அபிலேஷன் சொல்லி பார்க்கலாம் அதுக்கப்புறம் மணிகண்டன் விஸ்வாத் அவன் உட்காந்துருக்காரு கீழே உட்காந்துட்டு

எல்லாமே இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுவது நம்புறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி இங்கே வந்து பிரசன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச்